Mahanadi சீரியலில் ஒரு பக்கம் எப்படியோ க விஜ் காவேரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விஜயை காப்பாற்றணும் அப்படின்னு வெண்ணிலா ஒரு மாதிரி மாஸ்கெல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போதே பேக் கேட்டில் வந்து பசுபதி ஆட்கள்லாம் நிற்கிறாங்க. ஸோ வந்து ஆட்டோவில் ஏறி காவேரி வந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பசுபதி ஆட்கள் வந்து காவேரியை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோ வந்து ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆயிடுது. ஸோ காவேரி வெண்ணிலா கூட்டிகிட்டு இறங்கி ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க, எல்லா பக்கமும் ஓடுறாங்க. ஸோ ஒரு வழியாக பசுபதி ஆட்களுமே துரத்திக்கிட்டே போய் பிடிக்க முடியல எப்போ மாதிரி. அதே மாதிரி இன்னொரு ஆட்டோ கிடைக்கிது, அதில் ஏறி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிவினுமே வெண்ணிலாவோட மாமா சாரி நிவின் வந்து பசுபதியை ஒரு பக்கம் வந்து மிரட்டி கிரட்டி ராகினியை வச்சு மிரட்டி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவங்களுமே ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண கூட்டிகிட்டு வராங்க. விஜயை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பார்த்ததுக்கப்புறமா பாட்டி கண் கலங்கி அழறாங்க, தாத்தாவுமே அழறாரு. விஜய் இந்த மாதிரி ஒரு நிலமையில நான் உன்னை பார்ப்பேன் கனவுல கூட நினைக்கலையேடா அப்படின்னு சொல்லி அழறாங்க பாட்டி. ஸோ விஜய் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறமா போய் நிற்கிறாரு. ஜட்ஜுமே வராரு. மாறி மாறி ரெண்டு வக்கீலுமே வந்து அவங்கவுங்க வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ எடுத்து காட்டுறாரு விஜய்க்கு ஆப்போசிட்டாக அந்த லாயர் வந்து, பாருங்கள் விஜய்க்காக தற்கொலை பண்ணிக்க போகிறேன், ஆல்ரெடி மண்ணெண்ணெய் ஊற்றின பொண்ணு தான், அதனால தான் தற்கொலை பண்ணிச்சு, முழுக்க முழுக்க காரணம் வந்து இதுக்கு விஜய் தான். ஸோ விஜய் தான் மிரட்டி வெண்ணிலா மாமாவுமே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து காவேரி எடுத்திருப்பாங்க இல்லையா வீடியோ, பசுபதி சொல்லி தான் நான் செஞ்சேன், விஜய்க்காக என்ன வேணா செய்வேன், அந்த ஒரு வீடியோ வந்து அதையுமே ஜட்ஜ் வந்து பார்க்குறாரு. ஸோ இன்னொரு பக்கம் விஜய் ரொம்ப நிரபராதி, அந்த பொண்ணு வந்து பசுபதி சொல்லி தான் வந்து வந்துச்சு, இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான், எல்லாமே வந்து விஜயை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பசுபதி பண்ண வேலை தான் இது அப்படின்னு சொல்லி சொல்ல, இன்னொரு ஒரு சாட்சி இருக்கு, குமரன் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன குமரன் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, சாட்சி ரெடி பண்ண வேணாமா அப்படின்னு சொல்ல, ஸோ அதோட வந்து எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ வந்து ஒரு பக்கம் காவேரியை கஷ்ட கஷ்டப்பட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பசுபதியுமே கூட்டிகிட்டு வந்துருவாரு நம்ம நிவின். அதே மாதிரி வெண்ணிலாவோட மாமாவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம குமரனுமே கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஸோ எல்லா சாட்சியுமே ரெடி பண்ணி கரெக்டான டைமில் வந்துடும். ஸோ தீர்ப்புமே விஜய்க்கு சாதகமாக தான் வரும், விஜய் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னுமேயுமே வெண்ணிலா கண்டிப்பாக எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு லைஃப்லேருந்து ஒதுங்கிக்கிறேன், இவ்வளோ நாள் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுறேன் விஜய், சாரி அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா காவேரி கன்சீவாக இருக்க விஷயம் வந்து வீட்டுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி தான் கதைக்களம் போக போகுது. இந்த சீரியல் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.